சார் மதுராந்தகத்திலேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் வரும் சார். அதான் சார் மெயின் ரோடு. அந்த மெயின் ரோடு கரெக்டாக ஒரு எழுநூறு அடி வரும் சார் இந்த இடம். அது மதுராந்தகத்துலேருந்து ஈசிஆர் கூவத்தூர் போகிற ரோடு சார். அந்த ரோட்லேருந்து இந்த இடம் ஒரு ரெண்டு ஏக்கர் மோட்ரு செட்டோடு ஒன்று வருது சார். ஒரு சென்ட்டு வந்து எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க சார். நம்ம உட்காந்து பேசிக்கலாம். இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி வரும் சார். இந்த பென்சிங் போட்டாங்க சார், சுற்றி பென்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள். அதான் சார் மோட்ரு செட்டு. உள்ளே போய் பார்க்க முடியாது, கேட்டு இல்லை. அது பாருங்க. இது மொத்தமே மூணு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டு சார். இந்த மூணு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டில் ரெண்டு கிணறு சர்வீஸ் இருக்குது சார். ரெண்டு ஏக்கர் அவங்க வச்சுக்கிறாங்க, ரெண்டு ஏக்கர் நமக்கு கொடுக்குறாங்க சார். ரெண்டு ஏக்கர் ஒரு ஃப்ரீ மோட்ரு செட்டு நமக்கு கொடுக்குறாங்க. ஒரு சென்ட்டு எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நம்ம உட்காந்து பேசிக்கலாம் சார். அது பக்கத்தில் ஃப்ளாட்டு சார். அது ஏற்கனவே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்ன போட்ட ஃப்ளாட்டு. அதையெல்லாம் வாங்கி வீடு கட்டிக்கின்னு வராங்க சார். வீடு க கட்டிக்கிட்டு வராங்க. நமக்கு இந்த பக்கம் வழி வச்சுக்கலாம் சார். இந்த பக்கம் வந்து ஏரி சார், ஏரி. அந்த பக்கம் வந்து கிராமம் சார். இந்த இடம் விற்கிறவங்க வந்து நாலு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டில் அவங்களுக்கு தனி வீடு, தென்னை மரம், மாமரம் தனியாக அவங்களுக்கு இருக்குது சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்து இரநூத்தி இருபது அடி கிட்ட வரும் சார். ரெண்டு ஏக்கர் ஒரு மோட்டர் செட்டு. ஒரு ஏக்கர் வேண்டுமானாலும் நம்ம வாங்கிக்கலாம் சார். ஓகே.